அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் முன்னுக்கு பின் முரணான உங்களுடைய வாழ்வில் 23/9/2024 தேதி முதல் பல வருட நரக வாழ்க்கை முடிந்து மறு ஜென்மம் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த புதனுடைய உச்ச பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. கடகராசினியர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சுக்கிரன் நீச்சம் பெற்றும் கேதுவும் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரம் பெற்றும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளன. கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு அதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. மற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்கக்கூடியவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் ஒரு விசித்திரமான கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். செவ்வாயை போலவே புதன் இரு அதிபத்திய கிரகமாகுங்க. ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு, மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாரு. அது மட்டுமில்லாமல் விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறாருங்க. இப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதை எல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். இப்படிப்பட்ட புதன் பகவானுக்குரிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழி அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் பேரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன் கிடைக்கும் என்பார்கள். அது மட்டும் இல்லாமல் திங்களூர் புதன் பகவானுக்கு உரிய தலம் திருவெண்காடு. புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனம், கன்னி. இதேபோல் புதன் பகவானுக்கு உரிய திசை வடகிழக்கு என்றும் புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும் பிரத்யேக தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்கிறது ஜோதிட சாஸ்திரம். புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் சாத்தப்படுகிறது. புதன் பகவானுடைய வாகனம் குதிரை. பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நிவேத்தியம் என்றும் வெண்காந்த மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கிறது திருவெண்காடு ஸ்தல புராணம். அது மட்டுமில்லாமல் வழிபடுவதற்கு ஏற்ற நாள் நேரம் எது என்று பார்க்கும்போது புதன் பகவானை திருவெண்காடு புதன் பகவானை வழிபட புதன் பகவானுடைய உச்சம் ஆட்சி பெறும் புரட்டாசி மாதமும் ஆட்சி பெறும் ஆனி மாதமும் புதன் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளிலும் புதன் ஓரையில் வழிபாட்டு பரிகாரம் செய்வது மிகவும் சிறப்பு என கருதப்படுகிறதுங்க. அது மட்டுமில்லாம புதன்கிழமையில் புதன் ஓரை காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும் இரவு 8 மணி முதல் காலை 9 மணி வரையிலும் ஆகும். இந்த நேரங்களில் நாம் வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட புதன் பகவான் தற்போது கன்னி ராசியில் தனது ஆட்சி வீடான கன்னி ராசியில் உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குருவும் சுக்கிரனும் பார்வையால் இணைய நல்ல பல யோகங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அலுவலக சூழ்நிலைகள் நன்றாக இருக்குங்க. வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். வேலை சம்பந்தமாக பயணம் செய்யும் வாய்ப்புகள் உள்ளன. பொருளாதார நிலைமை திருப்தி தருவதாக இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக பொருளாதாரத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் பணம் என்பது கையில் புரண்டு கொண்டே இருப்பதால பண கஷ்டமோ அல்லது கடன் வாங்க வேண்டிய நெருக்கடியோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அதே போல கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. காதல் திருமணத்திற்காக இரு வீட்டாருடைய சம்மதத்தை நாடி காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் கூட கூடிய விரைவில் இரு வீட்டாருடைய சம்மதம் பெற்று உங்களுடைய திருமணம் நன்முறையில் நடைபெற இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் உணர்ச்சி வசப்படாமல் சூழ்நிலையை கையாள்வது அவசியங்க. அதே போல் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க.
அதே போல தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் வாடகை கட்டிடத்திலிருந்து சொந்த கட்டிடத்திற்கு உங்களுடைய தொழிலை மாற்றம் செய்ய சிறந்த ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் யாரிடமும் உங்களுடைய பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாங்க. முன்பணம் வாங்கி கொண்டு சரக்குகளை அனுப்புவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபட வேண்டாங்க. அதே போல இத்தருணங்கள்ல எல்லா விஷயத்திலும் பொறுமையை கையாள்வது அவசியங்க. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உயர்கல்விக்கு தேவையான உதவிகள் தானாக உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தாயாருடைய உடல்நிலையில் சில பாதிப்புகள் ஏற்படக்கூடுங்க. அஷ்டம சனியினுடைய சிக்கல்களை கவனித்து எதிர்கொள்ள வேண்டியிருக்குங்க. பஞ்சமாதிபதி செவ்வாய் விரயஸ்தானத்தில் புகுவதால சிலர் வீடு மனை கட்டி விற்கும்படி கூட நேரலாங்க. சூரியன் பலவீனமாக இருப்பதால் பிறரை பகைத்து கொள்ள வேண்டாங்க. அரசாங்க காரியங்கள் சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு நிறைவேறும். அதுவரை நீங்கள் பொறுமையாக காத்திருப்பது அவசியங்க. அரசாங்க விதிகளையும் பின்பற்ற வேண்டுங்க. இல்லையே பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுவிடும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. கடகராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் விடாமல் அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதிக்கு சென்று வழிபாடு நடத்துங்க. அனைத்து நலமாகும், எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.